Hari Om, welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருத்தி பாலுங்க. பருத்தி பாலில் ஒரு ஹல்வா பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் பருத்தி கொட்டை. இது சாப்பிட்றதுக்குன்னே இருக்கக்கூடிய கொட்டைங்க. இது வந்து நம்ம கடையில் கேட்டாவே தீவனம்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா மாட்டுக்கு, அந்த மாதிரி கடையில் கேட்டாவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பருத்தி பாலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ அளவுனாக்கா நான் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு 50 கிராம் கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு பால் எடுத்திருக்கேன்னா பால் நல்லா தண்ணியாகவே இருக்கலாங்க. அதே மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இப்போ இது வந்து 100 கிராம் நான் பருத்தி பால் எடுத்திருக்கேன் இல்லைங்களா. 50 கிராம் அரிசி மாவு, அதாவது கருப்பு கவுனி அரிசி இல்லைங்களா. அப்போ அதுக்கு 300 கிராம்லேருந்து 350 கிராம் வந்து சீனியோ இல்லைன்னா வெல்லம் பிடிக்குங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆர்கானிக் வெல்லம் நான் 300 கிராம் போட்டு சும்மா சாதாரணமாக கரைச்சி தாங்க வச்சுருக்கேன், வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு முந்திரி நெய் வந்து கடைசியாக நம்ம தேவையான அளவுக்கு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கலை, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்துடலாம். தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பருத்தி பாலை ஊற்றிடுறேன். அதுக்கப்புறமா இந்த பாருங்கள், இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதையும் விட்டுறலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால், அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கிளறதுக்கு செய்யறதுக்கு இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் அல்வா மாதிரி உள்ளே போகும். இப்போ பாருங்கள், நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா தண்ணியாக ஊற்றிடலாங்க. இப்போது இதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாம். முதலே பற்ற வைக்க வேண்டாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கலாம் அந்த வெல்லத்தையும் இப்பயே நம்ம விட்டுறலாங்க. இது இப்போ போட்டு நம்ம நல்லா கிண்டணுங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். நான் ஃப்ளேம் வந்து ஓரளவுக்கு மீடியமாக வச்சுருக்கேன். நம்ம அந்த ஒரு கிராஜுவலாக பண்ணாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிச்சுன்னா நம்ம கிளற முடியாது. நல்லா இந்தளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. இதை பாருங்கள், இது அப்படியே வெல்லம் போட்டிருக்கிறோம் நம்ம. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நம்ம வெல்லம் போட்டதுனால ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து இந்த அல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெல்லத்தை டைரெக்டாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அப்படி விட்டிங்கன்னா தான் அந்த பதம் கரெக்டாக வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்து சில நேரத்தில் வந்து கரைப்படாது, அது டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் கலரி விட்டுட்டே இருக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நல்லா வரணும். தண்ணி கொஞ்சம் சுண்டி இருக்கு பாருங்கள். இது தேங்காய் பால் எல்லாம் போட்டிருக்கோம். இது இப்போ நெய்யே ஊற்ற தேவையில்லை. வேணும்னா நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாங்க. அதை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது அதிகமாக இழுக்காது, ஏன்னா நம்ம தேங்காய் பால் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால் அதிகமாக இழுக்காது. ஃப்ளேம் கூட பாருங்கள், நான் ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அதிகமாக வந்து தீயாது. அதுக்கு தான் அடி கனமான பாத்திரத்தை எடுக்கணுன்றது. இது பாருங்கள், அப்படியே மனம் என்னை வீட்டை தொலைக்குதுங்க, என் மூக்கை தொலைக்குது. இப்பயே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. எப்போ வரும்? ஆனால் கண்டிப்பாக 1.5லேருந்து 2 மணி நேரம் ஆகிடுங்க இது வர்றதுக்கு. நமக்கு பொறுமை தான் மிக அவசியம்.
இப்போ பாருங்கள், நல்லா 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு கரெக்டாக. இப்போ நல்லா திக்காயிட்டே வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முழுசாகவே விட்டுக்கலாம். ஏன்னா அது அப்படியே மெல்ட் ஆகி, இது வீட்டிலேயே காய்ச்சின நெய். ஸோ இது அப்படியே மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி உங்களுக்கு அப்படியே ஒட்டாமல் வரும். நல்லா உங்களுக்கு அந்த பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், அல்வா பதம் வந்துருச்சு. பாருங்கள், அவ்வளோவா ஒட்டவே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே போட்டுடலாம். வறுத்து போடணும்னு இல்லை. கூட ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான அல்வா தயாராகிருச்சுங்க. பருத்திப்பால் கருப்பு கவுனி அல்வா தயாராகிருச்சுங்க. அந்த பதம் வந்துருச்சு பாருங்கள், கலர் மாறிடுச்சு. முன்னத்திங்கன்னா இந்த கலர் வந்து இன்னும் டார்க் ப்ரௌன் ஆகிருக்கு. இதை நான் டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேங்க. பாருங்கள், அல்வா சவையாக தயாராகிடுச்சு. இதை பாருங்கள், இந்த பதம் பாருங்கள், இப்படி அப்படியே கையில் ஒட்டாமல் இதை பாருங்கள் வருது. இந்த மாதிரி உருண்டு வருது பாருங்கள். இதுதான் இதனோட பதம். ஸோ சுவையான பருத்திப்பால் கருப்பு கவுனி அல்வா. சர்க்கரையே நம்ம சேர்க்கலைங்க. இதில் முழுக்க முழுக்க நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். கருப்பட்டி கிடச்சா கருப்பட்டி போட்டுக்கலாங்க. நான் வெல்லம், இது வந்து ஆர்கானிக் வெல்லம், நல்ல டேஸ்டியான வெல்லம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம். நெய் அளவாக பிடிக்காது.